அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ஜாதகத்திற்கான அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனைய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் மூன்றாம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பத்தொன்பது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தேய்பிறை சதுர்தசி காலையில் பத்து இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கு. அதன் பின் அமாவாசை. சுவாதி நட்சத்திரம் காலையில் ஒம்பது பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. அதன் பின் விசாகம். சித்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். சௌபாக்கிய நாம யோகம், சகுஷ்பாத கரணம். இன்றைக்கு சர்வ அமாவாசை. அகசு நாழிகை இருபத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு, தியாஜ்யம் நாழிகை இருபத்தி ஐந்து ஆறு. இன்றைய புண்ணிய திதி கார்த்திகை மாதம் அமாவாசை. நேத்திரம் ஜீவன் இரண்டுமே பூஜ்ஜியம்தான். விருச்சிக லக்ன இருப்பு நாழிகை நான்கு வினாழிகை ஐம்பத்தி மூன்று. சூரிய உதயம் காலை ஆறு இரண்டு. இன்றைய ராகுகாலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். கர்க்கடக ராசியில வக்ரநிலைமையில குரு பகவான், சிம்மராசியில கேது, துலா ராசியில சந்திரன் புதன் சுக்கிரன், விருச்சிக ராசியில சூரியன் செவ்வாய், கும்பராசியில சனி ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று இரவு நாளை அதிகாலை ஐந்து பதினொன்றுக்கு விருச்சிக ராசிக்கு சந்திர பகவானுடைய மாற்றமானது நிகழ்கிறது. மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா, நம்முடைய ராசிக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமத்தில் பயணம். சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். சுபவிரய செலவுகள் ஏற்படும். ஒரு விஷயத்தை எழுதணும்னா அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலகும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சஞ்சல நிலை, சங்கட நிலை என்பது விலகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தி, வளர்ச்சி, முன்னேற்றம் காணப்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரியோர்களால் அனுகூலம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடங்கி கிடந்த காரியங்கள், சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு எந்த ஒரு காரியத்திலுமே இருக்கக்கூடிய தடங்கல்கள் என்பது விலகக்கூடிய ஒரு நாள். ஆறாம் இடம் ரொம்ப ரொம்ப வலுவாக அமைஞ்சிருக்கு. நம்முடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் சுக்கிரன் அவருடைய இன்னொரு வீட்டு ஆட்சி சஞ்சாரம் அது அது ஒரு பெரிய அனுகூலத்தை நமக்கு கொடுக்கறது அப்படின்னு நாம் தாராளமான முறையில் சொல்லலாம். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் எல்லாமே விலகும். பயணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும்.
Krithigai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம் வெற்றி பெறும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை காணப்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். திரிகோணத்துல அஞ்சு கிரகங்களுடைய சஞ்சாரம். உள்ளபடியே ஒரு பெரிய மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். எல்லா விதத்திலுமே இருக்கக்கூடிய தடங்கல்கள் என்பது விலகும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். அது மாதிரி குலதெய்வத்தின் அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம், அது எல்லாமே பரிபூரணமாக கிடைக்கும். ஆறாம் இடம் ரொம்ப வலுவாக அமைஞ்சிருக்கு. எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடை, கடன் பிரச்சனைகள் விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள், வாகன பிராப்தி இதெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா கேந்திரங்கள் ரொம்ப வலுவா அமைஞ்சிருக்கு. அதுவும் இந்த பத்தாம் இடம்ங்கிறது ரொம்ப ரொம்ப வலுவா அமைஞ்சிருக்கு. நம்ம ராசிக்கு ஒரு யோகாதிபதி குரு, அவர் நம்ம ராசியிலேயே சஞ்சாரம் செய்வது என்பது ஒரு சிறப்பு. இன்றைக்கு வந்து தடைபட்டிருந்த கல்வி அதெல்லாமே மீண்டும் துளிர் பெறும். வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேம்பாடு என்பது கிடைக்கும் அப்படின்னு நாம் சொல்லலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்டு இருந்த சுபகாரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் நீங்க இன்னைக்கு துணிஞ்சு செய்யலாம். நமக்கு தேவையான நேரத்துல தேவையான உதவிகள் நிச்சயமான முறையில கிடைக்கும். அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அது மாதிரி நண்பர்கள் உறவினர்களால் ஒரு பெரிய அனுகூலங்கள், பெரிய மாற்றங்கள் அது எல்லாமே இன்றைக்கு ஏற்படும்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த காரியத்தையும் உங்களால செய்ய முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்கள், சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மிகப்பெரிய முன்னேற்றங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு காத்துருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். எல்லா காரியத்திலுமே இருந்து வந்த தேக்க நிலை அனைத்துமே விலகும். மிகப்பெரிய முன்னேற்ற பாதையில் நீங்கள் இன்று பயணிக்க போகிறீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ராசியில சம்பந்தப்படுறார். இது ஒரு பெரிய அனுகூலம், ஒரு பெரிய மாற்றம். பல விதத்திலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும், முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் அது எல்லாமே கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியா இருந்த காரியங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியா நடக்க போறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடை. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே சுபவிரய செலவுகள் உண்டாகும். குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல வக்ரமா இருந்தாலும் ராசியை பார்க்கிறார். சனி பகவான் நம்ம ராசியை பார்க்கிறார். இதெல்லாம் ஒரு பெரிய அனுகூலம். எல்லா காரியங்களிலுமே இருக்கக்கூடிய தேக்க நிலை என்பது விலகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். பொதுவாக இன்றைய நாளை எடுத்துட்டோம்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டா.
பிரயாணங்கள் எல்லாம் நல்லபடியா நடந்து முடியும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்கள், இன்றைய நாளை எடுத்துக்கிறோம். ஐந்தாம் இடம் ரொம்ப ரொம்ப வலுவா அற்புதமா அமைஞ்சிருக்கு. ஐந்தாம் இடம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலுமே இருக்கக்கூடிய தேக்க நிலை என்பது விலகும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். மனசுக்கு திருப்தியான பலன்கள் இன்னைக்கு கிடைக்க போகிறது. குடும்பத்தாருடைய சப்போர்ட் கிடைக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கொடுத்த வாக்கினை உங்களால காப்பாற்ற முடியும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு கேந்திரங்கள் ரொம்ப ரொம்ப வலுவாக அமைஞ்சிருக்கு. ராசிய லக்னம், ராசிய குரு பார்த்துடுறார். ஏழு குடைவர் பத்தில் இருக்கார், பத்து குடைவர் பத்திலே இருக்கார் யோகாதிபதி. நாலாம் இடத்தை மூன்று கிரகங்கள் பார்த்துடுறாங்க. சனி பகவானை சேர்த்து நான்கு கிரகங்கள் பார்க்குறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அனுகூலமான ஒரு நாள். எந்த ஒரு காரியத்திலுமே இருக்கக்கூடிய தேக்க நிலை என்பது விலகும். பொருளாதாரத்தில், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி என்பது ஏற்படும். எந்த காரியமும் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்றைய நாளானது அமைஞ்சிருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், மாற்ற பலன்கள் உண்டாகும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால அனுகூலங்கள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் அணுகுவீர்கள், செய்வீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். கும்பராசி என்பது திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம்.
கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஐந்து கிரகங்களுடைய ஆதிபத்தியம் இன்னைக்கு வேலை செய்யும். எல்லா காரியங்களிலுமே இருக்கக்கூடிய தேக்க நிலை என்பது விலகும். பல விஷயங்களிலும் தெளிவான முடிவுகளை இன்று நீங்கள் எடுப்பீர்கள். அதற்கேற்ற மாதிரி கிரக அமைப்புகள் உங்களுக்கு இன்று அமைஞ்சிருக்கு. யோகமான பலன்கள் இன்னைக்கு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். மீனராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் ரொம்ப கவனமா, எச்சரிக்கையா பார்த்து செய்யணும். சில நேரங்கள்ல நாம் அவசரமான முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழல்கள் நமக்கு உண்டாகலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப எச்சரிக்கையோடு நாம் அணுகணும், செய்யணும். பல காரியங்களிலும் குழப்பங்கள் உண்டாகலாம். ஒரு முடிவுகள்லாம், முக்கியமான முடிவுகள்லாம் இன்றைக்கி நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் உங்கள் வெல்விஷர்ஸ்டையும் உங்கள் குடும்பத்தார்கிட்டையும் ஆலோசனை பண்ணி அதன் பிறகு முடிவெடுப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளுடன் நல்ல ஒரு இணக்கம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வளமான செல்வத்தையும் நலத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை, இல்லை not ரீச்சபிளில் இருக்குது, சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படின்னா இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். உங்களை நாங்கள் திருப்பி காண்டாக்ட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.